சார், அதே மாதிரி நீங்கள் சொல்லும்போது சொல்லியிருந்தீங்க, கோல்டு வந்து எல்லாருமே இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, எல்லா தரப்பு மக்களும் வந்து இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, ஒரு கூலி தொழிலாளி கூட. அப்படி இருக்கும்போது இந்த கிரிப்டோ கரன்சின்றது ஏழை மக்களால் யோசிச்சு பார்க்க முடியுமா? ஏழை மக்கள், நடுத்தர மக்கள், upper middle class, rich people, so இவங்களோட தர வரிசையில் கிரிப்டோ கரன்சி அப்படின்றது எப்படி இருக்குது?
இந்த கிரிப்டோ கரன்சி அனைத்து மக்களுக்குமானது. ஸோ ஒவ்வொரு கேட்டகரி ஆஃப் பீப்புள்ஸ்க்கு வந்து ஒவ்வொரு மாதிரி வந்து இது சப்போர்ட் பண்ணுது. அதுக்கேற்ற மாதிரி நம்ம ட்ராவல் பண்ணலாம். எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஏழை வந்து கண்டிப்பாக அவங்களோட தினந்தோறும் வர இன்கமில் ஒரு 20% வந்து கிரிப்டோவாக மாற்றி வைக்கலாம். ஒரு மிடில் கிளாஸ் அவர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட சேலரியில் ஒரு சர்டன் பர்சன்டேஜ் வந்து கிரிப்டோவாக மாற்றி வச்சா ஃப்யூச்சர் வந்து பெரிய சேவிங்காக மாறும். பெரிய பணக்காரர்கள் அவங்களுக்கு ஒரு சேலஞ்ச் என்னென்னா, கிரிப்டோ ஏன் அவங்க அடாப்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட மொத்த அசட் வேல்யூவில் ஒரு 10% கிரிப்டோவை வச்சா மட்டும்தான் ஒரு 10 இயர்ஸ் 20 இயர்ஸ் கழித்து அவங்க அன்றைக்கி இருக்கிற ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸில் மேட்ச் பண்ண முடியும்.
அதை பயன்படுத்த முடியும், ஓகே.
இல்லைனா இன்றைக்கி கிரிப்டோவில் இருக்கிறவங்க அசுர வளர்ச்சி அடைஞ்சிருப்பாங்க.
ம்
இன்றைக்கி பெரிய ஆள பணக்காரராக இருந்தாலும் ரிச் பீப்புளாக இருந்தாலும் அன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து அவங்க பின்தங்கிய நிலையில் இருப்பாங்க.
ம் ம் ம்
ஸோ அந்த ஒரு ஸ்டேட்டஸ் மெயின்டைன் பண்ணுறதுக்காகவாவது அவங்க அசட்டை வாங்குகிற கம்பல்சரி அவங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் கிரிப்டோ வந்து ஒவ்வொரு சார மக்களுக்கும் ஒவ்வொரு விதமாக இது பயன்படுது.
ம் ம்
ஸோ இதில் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, நுணுக்கமான விஷயங்கள் எல்லாம் இருக்குது. ஸோ அது அடுத்த எபிசோடில் நம்ம பார்க்கலாம்.
Okay sir. Sir, other countries okay sir. இப்போது இந்தியா பொறுத்த வரைக்கும் இந்தியன் கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட நிலைப்பாடு கிரிப்டோ பற்றி எப்படி இருக்குது? ரீசெண்டாக நிர்மலா சீதாராமன் அவங்க கூட இதை பற்றி பேசியிருந்தாங்க. ஸோ இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு வந்து இதோட நிலைப்பாடு எப்படி இருக்குன்ற தெரிஞ்சுக்கலாங்களா?
நம்ம இந்திய நாட்டில் கிரிப்டோ கரன்சிக்கு ரொம்ப சாதகமான சூழ்நிலை இருக்குது.
ம்
ஸோ லேட்டஸ்ட்டாக கூட நம்ம ஃபினான்ஸ் மினிஸ்டர் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க, கிரிப்டோவில் யார் வேணாலும் இன்வெஸ்ட் பண்ணுங்கள் ஒரு அசட்டாக.
ம் ம்
நீங்கள் வந்து பணமாக இதை வந்து பேசக்கூடாது, ஒரு டிரான்சாக்ஷன் மோடாக பயன்படுத்தாமல் ஒரு அசட்டாக நீங்கள் யார் வேணாலும் வாங்கி வச்சுக்கலாம்.
ம் ம் ம்
ப்ளஸ் அதில் என்ன இன்கம் வருதோ அதுக்கான டேக்ஸ் வந்து 30% வந்து நம்ம ஸ்லாபை ஒதுக்கியிருக்காங்க. அதாவது ஒரு 1 லட்ச ரூபா நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம்னா இந்த வருஷம் நம்ம 1 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் டிக்ளேர் பண்ணிவிட்டு அந்த ஒரு வருஷம் கழிச்சு அடுத்த வருஷம் நம்ம சேல் பண்ணுறோம், ப்ராஃபிட் எடுக்கிறோம். அப்போ 2 lakh ருபீஸாக நமக்கு இன்கம் வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஒரு லட்சம் வந்து நம்மளோட கேபிட்டல், இன்னொரு 1 லட்சம் வந்து நம்மளோட ப்ராஃபிட். அந்த 1 லட்சத்துக்கு ப்ராஃபிட் 30%. ஸோ 30,000 வந்து நம்ம இன்கம் டேக்ஸாக பே பண்ணிவிட்டு நமக்கான அசட்டை வந்து நம்ம எடுத்துன்னு போகலாம். இது இந்தியாவில் ஸ்ட்ராங்காக அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லை, இந்த கிரிப்டோ கரன்சியை பேஸ் பண்ணி இந்தியாவே நம்மளோட பொருளாதார எக்கனாமிக் பொருளாதாரத்தை வந்து மாற்றுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. It is called central bank digital currency.
ம் ம்.
அதாவது கிரிப்டோன்றது ஒரு டிமாண்டபிள், இதுக்கு வந்து